Chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் பெரும்பேர் கண்டிகை ஊராட்சி மன்ற சாவித்ரி சங்கர் ஏற்பாட்டில் மக்களுடன் முதல்வர் முகாம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் கலந்து கொண்டு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பொலம்பாக்கம் ஊராட்சி குறும்பரை மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் டைகர் குணா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு காஞ்சிபுரம் எம்பி செல்வத்திற்கு சால்வை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்தனர். இதையடுத்து சித்தாமூர் ஒன்றியம் சூனாம்பேடு முரளி சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்தார். வெடால் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி ரவி காஞ்சிபுரம் எம்பி செல்வத்திற்கு இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் சிறுநகர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா துரைராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து காஞ்சிபுரம் எம்பி செல்வத்திற்கு வரவேற்பு கொடுத்தனர். இதேபோல நுகும்பல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் தலைமையில் வரவேற்பு கொடுத்தனர். இதையடுத்து அகரம் ஊராட்சியில் காஞ்சிபுரம் எம்பி செல்வம் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் முரளிகிருஷ்ணன் தலைமையில் எம்பி செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து காவனூர் பூலோகம் ஒன்றிய குழு உறுப்பினர் எம்பி செல்வத்திற்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காஞ்சிபுரம் எம்பி செல்வத்திற்கு லத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே எஸ் ராமச்சந்திரன், லத்தூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் K S R Karthik, Lathur ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன் சால்வை அணிவித்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சித்ரா ராஜேந்திரன், லத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் எல் என் குமாரி நாகராஜ், நீலமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி பரசுராமன், தண்டரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் லோகாம்பிகை ராஜமாணிக்கம், செங்காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்த்தி செல்வகுமார், அணைக்கட்டு திமுக நிர்வாகி மோகன்ராஜ், ஈசூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.